அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்க பார்த்தாலும் போர் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கிடையே போர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சரி, இதுல பார்த்தீங்கன்னா ஒரு வியக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, எங்ககிட்ட அதிநவீன ஏவுகணைகள் இருக்கு, அதிநவீன போர் தாக்கும் கருவிகள் இருக்கு அப்படிங்கிறத மாறு தட்டி சொல்லிக்கிறாங்க. சரி, எல்லாமே இருக்கு, ரொம்ப பொருளாதாரத்துல வளர்ந்த நாடா இருக்கீங்க, சரி, டெக்னாலஜியில வளர்ந்த நாடா இருக்கீங்க, சரி. ஆனா அன்பு, கருணை, ஈவு, இரக்கம், தயை இந்த மாதிரியான விஷயங்கள்ல வளர்ந்துருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்தா இது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் உலகத்துக்கும் ஒரு கேள்வியா நம்ம முன்வைக்கிறோம். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம சொன்ன இது எல்லாமே தனி மனிதனுடைய மாற்றத்திலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ எங்கிட்ட தயை, கருணை, ஈவு, இரக்கம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும். ஸோ இப்படி சேர்ந்து ஒரு யூனிட்டியா இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி போருக்கெல்லாம் அவசியமே இருக்காது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நினைக்கிறோம். நம்மளுடைய இந்த நாடு பார்த்தீங்க அப்படின்னா அதை தான் போதிக்குது, அதை தான் விரும்புது. நிறைய மகான்கள் வந்திருக்காங்க. குறிப்பாக நம்மளுடைய ஜீவ காருண்யத்தை பற்றி ரொம்ப அழகா இரநூறு இரநூத்தி மூன்று ஆண்டுகள் வந்துட்டு முன்னாடி தோன்றிய ஒரு மகான் வள்ளல் பெருமான் அவர்கள் சொன்னதை நம்ம எல்லாருமே பின்பற்றினாவே போதுமானது. கண்டிப்பா இந்த மாதிரி போரெல்லாம் வராது. ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் அவங்களுடைய டெக்னாலஜிலையும் நாங்கள் இவ்வளோ கோல்டு வச்சுருக்கோம், நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம், இவ்வளோ சயின்ஸில் டெக்னாலஜியில் நாங்கள் வளர்ந்துருக்கோம், நாங்கள் தான் முதல் இதை வந்துட்டு ராக்கெட் லான்ச் பண்ணது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் நாங்கள் தான் கருணையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த போர் நடக்குமா?
The biggest newsmakers.
நின்றோம் இல்லையா? நாங்கள் தான் இரக்கமாக இருக்கோம், நாங்கள் தான் கருணையோடு இருக்கோம்னு ஒரு நாடு நினச்சது அப்படின்னா இந்த உக்ரைன் ஆகட்டும், இந்த மாதிரியான ரஷ்யா போர் எல்லாமே வந்துட்டு பாலஸ்தீனம் ஆகட்டும், இந்த மாதிரிலாம் இருக்காது இல்லையா? போர் நடக்கிற இடங்கள்ல இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்லிஜி பிஸ்கெட் வந்துட்டு குறைஞ்சது ஐநூறு ரூபாய்க்கு வந்துட்டு விற்கப்படுது. அது கொடுத்தாலும் கிடைக்கல. சாப்பாட்டுக்காக அவ்வளவு கஷ்டப்படுறாங்க அந்த மக்கள். குழந்தைகள்லாம் பேசினதை நம்ம பார்த்துருப்போம். பெரியவங்க மண்ணை சாப்பிட்ற காட்சி, இதெல்லாம் மனசை ரொம்பவே நமக்கு என்னடா இப்படி ஒரு நிலைமை, இந்த உலகத்துல தான் நம்மளும் இருக்கோம். நம்ம பாருங்க, நல்லா சாப்பிட்றோம், கடவுள் புண்ணியத்துல மூன்று வேளை நல்ல உணவு கிடைக்குது, அதையவே குறை சொல்லிட்டு இருக்கோம், இந்த சாப்பாடு வேணாம் அந்த சாப்பாடு வேணாம் அப்படின்னு. ஆனா நம்ம எது வேணான்னு சொல்றோமோ அதுவே அவங்களுக்கு அத்தியாவசிய தேவையா இருக்கு, அதுவே கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ நல்லா நிலையில இருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா பார்க்கணும். அதுக்கு நன்றி தினமும் நம்ம சொல்லணும். சாப்பிட்ற உணவுக்கு நன்றி சொல்ற பழக்கம் இருக்கணும். இப்ப இருக்கிற இளைஞர்களாகட்டும், மிடில் ஏஜ் பீப்புள் ஆகட்டும், இந்த ஒரு விஷயம் கருணை, இரக்கம் இதெல்லாம் இருந்தா ஏமாளி அப்படிங்கிற ஒரு பட்டமும் பெயரும் வந்துட்டு சூட்டுறாங்க மக்கள் மத்தியில. ஸோ அதனால அப்படி கிடையாது. நீங்க பரவாயில்ல, ஏமாளின்னு பேர் வாங்கினாலும் பரவாயில்ல, இவன் ஒரு இளிச்சவாயன்னு பேர் வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க மற்ற உயிர்கிட்ட வந்துட்டு ஒரு பாசமா இருக்கணும் அப்படிங்கிறது வேணும். அதாவது நம்மெல்லாம் கொசு அடிக்கிறதுக்கு கூட முன்னாடி காலத்துல எல்லாம் ரொம்ப படாம தட்டணும், அது பறந்து ஓடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்திருக்காங்க. ஆனா இப்போ மனிதர்கள் மனிதர்களை கொல்றதே சர்வ சாதாரணமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இதுவும் ரொம்ப தவறானது. அது போர் மட்டும் நான் சொல்ல வரல இந்த காணொலியில. போரை தாண்டி நம்ம எப்படி இருக்கோம், நிறைய கொலைகள், கற்பழிப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுக்கு காரணம் என்ன? சக உயிர் இடத்துல வந்துட்டு ஒரு கருணை இல்லை, ஜீவகாருண்யம் இல்லை. இதுதானே வள்ளலார் அவர்கள் வந்துட்டு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதை எப்படி நம்ம மறக்கலாம்? அந்த வழியில கண்டிப்பா நிக்கணும் இல்லையா? நான்வெஜ் புலால் உண்ணக்கூடாது அப்படின்னு வள்ளலார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா சக உயிர் கிட்ட வந்துட்டு ஜீவகாருண்யம் வேணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா இப்போ நம்ம சாப்பிட்றதெல்லாம் பெருசாவே சாப்பிட்றதுக்காக நிறைய உயிரினங்களை கொல்றோம், அது தவறே இல்லை. ஏன் அப்படின்னா இப்பதான் மனிதர்கள் மனிதர்களையே கொல்றதுக்கு சாதாரணம் ஆயிடுச்சே, அதுதான் காரணம். அதனால மகா பாவம் அப்படிங்கிற இது இல்லவே இல்லை. அதனால வள்ளலார் அவர்கள் வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு பாவ மூட்டையை மனிதர்கள் சுமக்கிறான், அதை இறக்கி வச்சாதான் அவனுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால எதுவுமே இல்லை. போருக்கெல்லாம் காரணம் கொஞ்சமாவது வளர்ந்த நாடுகள் யோசிக்கணும், சிந்திக்கணும். நம்ம வந்துட்டு எல்லாத்துலேயும் வளர்ந்துருக்கோம், ஆனால் கருணையிலையும் இரக்கத்திலையும் ஈவிலையும் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுலையும் நம்ம வந்துட்டு முன்னேறி இருக்கமா அப்படிங்கிறத கொஞ்சமாவது நினைக்கணும். இதுதான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோளா இப்போ போர்லாம் நடந்துட்டு இருக்க நாடுகளுடைய தலைவர்களுக்கு நம்ம முன்வைக்கிறோம். நம்ம பேசுறது அங்கே கேட்குமா அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில நம்ம பேசுறது, சென்றடையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. மக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களும் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்றதுலேருந்து வெளில வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வள்ளலார் அவர்களை பின்பற்றணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வலியுறுத்துகிறோம். அது இருந்தால், அவரை பின்பற்றினால், அவர் வாழ்க்கைப்படி நடந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரவே வராது. உலகம் அமைதிமயமாக, ஆனந்தமாக, எல்லாருக்குமான உலகமாக இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு. அதனால் இப்படி நம்ம கொஞ்சமாவது இருந்து பார்ப்போமே, முயற்சி பண்ணுங்க. சரியா? ஒரே டைம்ல வந்துட்டு நம்ம நடந்துராது. ஆனால் அந்த வழியில நடக்கிறதுக்கு முயற்சி கண்டிப்பா எடுத்து வைங்க. ஒரு அடி எடுத்து வைங்க, கண்டிப்பா அடுத்தடுத்த அடிக்கு நல்லா இருக்கே அப்படின்னு நம்ம பழகிடுவோம். அதனால இந்த ட்ரக் அடிக்ட் ஆகிறதாகட்டும், இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, தீமை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றதுக்கு என்ன காரணம்? மனசுல பயம் இல்லை, அதுதான் காரணமே இல்லையா? கருணை இல்லை. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதரும் ஃபாலோ பண்ணால் தவறு கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற தமிழகமாகட்டும், நம்மளுடைய நாடு ரொம்ப இந்த விஷயங்கள் எல்லாம் குறைஞ்சிட்டு வருது. அதனால் இதையெல்லாம் வளர்த்தி நம்ம மாறு தட்டி வந்துட்டு பெருமைப்பட்டோம் அப்படின்னா அர்த்தம் இருக்கு. இதுல எல்லாம் வளராம காசும் அதே மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் உருவாகின ஏஐ தொழில்நுட்பமாகட்டும், இந்த மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள் இருந்து என்ன பயன்? ஒன்றுமே இல்லை. மனிதர்கள் இல்லை அப்படின்னா எல்லாம் வேஸ்ட் இல்லையா? எல்லா உயிரினங்களுக்கும் இந்த உலகம் படைக்கப்பட்டுள்ளது. அதனால எல்லா உயிரினங்களும் வாழணும். அதற்கும் கொஞ்சம் நம்ம மரியாதை கொடுத்து இருக்கணும். ஸோ இப்படி நம்ம பின்பற்றி பார்க்கலாம். என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட், தாழ்மையான வேண்டுகோள், கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.